வந்திருக்கோம்னு பாத்தீங்களா, காரிமங்கலம் மாட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை நடக்கக்கூடிய சந்தை. தருமபுரி டிஸ்ட்ரிக்ட் மிகப்பெரிய ஒரு மாட்டு சந்தை. நிறைய வந்து கைக்கரை மாடு, சென மாடு இந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த மார்க்கெட் வந்து கொண்டு வருவாங்க. ஸோ அப்படியே வந்து என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போகுது, எந்த மாதிரி எல்லாம் வந்து இருக்கு அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. அதுக்கு முன்னாடி வந்து நம்மளோட சேனலை வந்து இது வரைக்கும் நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் நிறைய வந்து பார்க்க முடியும். ஸோ நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனா வந்து இருக்கும் அடுத்த வீடியோஸ் வந்து போட. சரி ஓகே, அப்படியே வந்து ரேட்டுக்கு வந்து தெரிஞ்சுப்போம் வாங்க. ரெண்டு மாடு வந்து வாங்கியிருக்காங்க. என்ன பால் மாடாண்ணா? பாலா சனியா? அது சென மாடு. என்ன ரேட் நான் முடிஞ்சு?
63.
63. இது
ఇది 57.
57. 57. எல்லாம் பல்லு என்ன கடை போட்டு இருக்கா? 6 பல்லு. இது கடை போட்டுச்சு. எந்த இருக்குண்ணா போதும்? எந்த ஆந்திரா. எல்லாம் ரெண்டும் வந்து சென மாடு தான். ஆந்திராவுக்கு வந்து கொண்டு போறாங்க இங்கிருந்து. நல்லா வந்து அருமையா இருக்கு மாடு, சென மாடு. நான் வாங்கிட்டீங்களாண்ணா? எவ்வளோ ஆச்சு? 65? பல்லு இன்னும் பல்லு இல்லையா? இன்னும் பல்லே வந்து வைக்கலன்றாங்க. 65,000. நான் எந்த ஊருக்குண்ணா போகுது? எந்த ஊருக்கு போகுது? பர்கூர். நல்லா வந்து அருமையா இருக்கு மாடு. பல்லே வைக்கல தான். நல்லா அருமையா இருக்கு. இதை வந்து மாடு கண்ணோட இருக்கு. நல்லா வந்து மடி வச்சிருக்கு. நல்லா வந்து பெரிய மாடா தான் இருக்கு. நல்லா உடம்பு இருக்கு ஒரு அளவுக்கு. என்ன எடுத்துட்டீங்களாண்ணா?
இல்லை, நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
கேட்டுட்டீங்க. எவ்வளோங்கண்ணா கேட்டீங்க?
ஏன்னா அவங்க 65, அவங்க தான் 52 கேட்குன்னு சொல்கிறாங்க. நான் கேட்கல, ஒரு 50 கீழே கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
50 கேட்குறீங்க. 50க்குள்ள கேட்குறீங்க.
போட்டு எங்க அப்பா கான்ட்ராக்ட்ல போட்டு இருக்கிறது பாட்டுதான் எனக்கு வேலை. இந்த
என்ன பல்லு பல்லுண்ணா இது?
பல் சேர்ந்து
பல்லு பல்லு சேர்ந்துட்டு.
பல் சேர்ந்து
இது வந்து பாத்தீங்கன்னா பால் மாடு போல நல்லா இருக்கு. நல்லா வந்து மடி வச்சிருக்கு. என்ன ரேட் சொல்றாங்க தெரியல, கேட்டு பார்ப்போம். என்னண்ணா இது பாலா சனியானா? பால் மாடு. எவ்வளோ இருக்கு பாலெல்லாம்?
பால் வந்து நைட்டுக்கு ஒரு 6, மதியம் ஒரு 5, 11 பால்.
11 லிட்டர் பால். சரி சரி. இதெல்லாம் எத்தனாவது ஈத்துனா?
இது வந்து மூணாவது ஈத்துனா.
மூணாவது ஈத்து. இப்போ வாங்கிட்டீங்களா இல்லை வாங்கியாச்சு? இப்போ இது என்ன விலைக்கு நான் வாங்கினீங்க?
35,000 ரூபாய்க்கு வாங்கினேன்.
35,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க. சரி சரி. பல்லுண்ணா இது?
பல்லுனா 6 பல்லுண்ணா.
6 பல்லு போட்டுருச்சு. எந்த ஊருக்கு நான் போதும்?
நாங்கள் போகிறது வந்து எட்டயபுரம் பக்கம் மேலேறாம்ண்ணா.
சரி சரிங்கண்ணா. ஸோ பால் மாடு தான் வாங்கிட்டு இருக்காங்க. ஒரு 11 லிட்டர் பால் வந்து இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ 35 ரேஞ்சுக்கு வந்து வாங்கியிருக்காங்க. ஜெர்சி மாடு என்ன சனையா இருக்கு போல. நல்லா உடம்பு இருக்கு, ஹைட்டு கம்மி தான், ஆனால் நல்லா இருக்கு மாடு. நல்லா வந்து மடி வச்சுட்டு இருக்கு.
இங்க இருக்குண்ணா. காலையில வியாபாரத்தை இன்னைக்கு மாடு விலை
சனையாண்ணா? பல்லுண்ணா? 4 பல்லு. சென மாடு தான், 4 பல்லு. என்ன ரேட்ண்ணா இது?
65 சொல்லுது, 56 கேட்டுக்கிறாங்க மாடு.
56 கேட்டு இருக்காங்க. இல்லை ரெண்டாவது தானா? ஃபர்ஸ்டே தலசாங்க. இப்போ நல்லா இருக்கு மாடு வந்து பார்த்தீங்களா, சின்ன மாடு வீட்டுக்கு வந்து அருமையாக இருக்கும். அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 லிட்டர் எதிர்பார்க்கலாம். ஸோ 2 நேரம் சேர்த்தி 10 லிட்டரு தலை சேர்ந்து தான். நல்லா மடி வச்சிருக்கு.
தேவைப்பட்டா எனக்கு ஃபோன் போட, என் நம்பர் வேணும்னா.
நல்லா வந்து இந்த மாடு வந்து நல்லா இருக்கு. நல்லா வந்து மடி வச்சிருக்கு. சென மாடு தான். 75 சொல்றாங்க. ஸோ பேசினா இன்னும் கம்மி பண்ணி வாங்கலாம்னு நினைக்கிறேன். இந்த மாடு வந்து பார்த்துட்டு இருக்காங்க, சென மாடு போல.
என்ன பல்லாம்?
ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு.
7 67 சொன்னோம், 65 கொடு. 67 சொன்னோம், 65 கொடு.
ஸோ 67 சொல்லி 65 வந்து கடைசியாக வந்து சொல்கிறாங்க. ரெண்டு பல்லு சென மாடு. அப்புறம் வந்து பேஸ்ட் இருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாடு வந்து இருக்கு பாருங்க. சென மாடு தான், நல்லா இருக்கு. மடி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து கண்ணு போகிற ஸ்டேஜ். அப்படியே வந்து விசாரிச்சு பார்ப்போம் என்ன சொல்கிறாங்கன்னுட்டு. நான் மூணுமே வந்து நல்லா இருக்கு. என்ன பல்லு அதுங்களா?
எதுனா இது 4 பல்லுண்ணா.
இது இது இன்னும் பல்லு இல்லையா? இதுனா 6 பல்லு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சண்டையில் பல்லே வந்து போடலன்றாங்க. ஆனால் நல்லா இருக்கு மாடு. எல்லாமே வந்து சென மாடு தான். எல்லாம் எத்தனை அது ஈத்துனா இதுங்களா? எல்லாமே மூணுமே தலசம் தான். எல்லாம் எந்த ஊர்துனா?
இப்போ எப்படி?
முத்துநாயர்பட்டி. மாட்டு வியாபாரிங்க நீங்கள். சரி சரிண்ணா. இது என்ன விலைன்னு வரும்? இந்த பல்லு போடாதது 95.
95 ரூபா சொல்லுதுண்ணா.
இதுனா
அது 97 ரூபா சொல்லுதுண்ணா.
98. சரி சரிண்ணா. இது என்ன விலைண்ணா வரும்? 1. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 1 லட்சம் வந்து சொல்கிறாங்க. நல்ல உடம்பு, நல்லா கண்ணு போடுற ஸ்டேஜ். நல்லா மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குது. வந்து மடி வச்சிருக்கு. ஸோ இவரோட ஃபோன் நம்பர் வந்து வாங்கி தர மாட்டு வியாபாரிங்க தான். சன மாடு வந்து இந்த மாதிரி வந்து வார வாரம் வந்து கொண்டு வருவாங்க. வேணும் நீங்கள் வந்து கால் பண்ணி விசாரிச்சு பாருங்க, விசாரிச்சு பாருங்க. நான் உங்கள் ஃபோன் நம்பர்னா 95 14 74 19 72.
95 14 74 19 72.
உங்கள் பேர்னா?
ஐயனார்.
சரி. ஸோ வேணும் நீங்கள் வந்து கால் பண்ணி விசாரிச்சு பாருங்கள். தேவைப்பட்ட சன மாடு. ஸோ எல்லாமே வந்து மடி வச்சிருக்கு. கண்ணு போகிற ஸ்டேஜ். எல்லாம் கொஞ்சம் பெரிய பெரிய மாடு தான். இந்த வாரம் வந்து சென மாடு கொஞ்சம் அதிகமாகவே வந்திருக்கு. எல்லாம் இதான். என்ன பல்லாம் இது?
4 பல்லு.
4 பல்லா?
4 பல்லு.
சென மாடு. என்ன ஃபர்ஸ்ட் இதா இல்லை ஃபர்ஸ்ட் தான்.
ஃபர்ஸ்ட் தான்.
என்ன விலைண்ணா இது?
எல்லாம் 60 சொன்னேன்.
60 சொல்றீங்க. பேசினா ஒன்றும் கம்மி பண்ணி கொடுப்பீங்க.
கம்மி கொடுத்துரு.
சரி. ஸோ சென மாடு தான் ஃபர்ஸ்ட் ஈத்து. ஸோ அருமையாக இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா உடம்பு. ஸோ வீட்டுக்கு வந்து அருமையாக இருக்கும்.
எந்த ஊர்ண்ணா நீங்க?
கடத்தூர், கோம்படி பக்கம் கடத்தூர்.
மாட்டு வியாபாரிங்களா?
மாட்டு.
உங்க பேர்னா?
நாசன்.
ஆ சரிண்ணா. ஸோ நல்லா இருக்கு மாடு வந்து பார்த்தீங்கன்னா. ஃபர்ஸ்ட் ஈத்து தான். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாடு வந்து வாங்கி கட்டி வச்சிருக்காங்க பாருங்க. ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கைக்கற மாடு போல. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சரியான மடி. ஸோ நல்லா வந்து மடி வச்சிருக்கு. எல்லாமே வந்து பால் மாடு தான் போல. என்னடா எல்லாம் பால் மாடாண்ணா?
எல்லாமே பால் மாடு தானா?
எல்லாம் பால் மாடு. எந்த ஊருக்கு நான் போகுது இதெல்லாம்?
மாடு எல்லாமே கீழே இறாலுக்கும் மேலே இறாலு தூத்துக்குடி மூணு ஊருக்கு போகுதுண்ணா.
ஆஹா, இல்லை மாட்டு வியாபாரிங்களா நீங்கள்? இல்லை மாட்டு வியாபாரிங்க.
ஆமாண்ணா, மாட்டு வியாபாரி தானே, வியாபாரி தானே.
சரி சரிண்ணா. இப்போ இதெல்லாம் என்ன விலைன்னு ஆச்சு இதெல்லாம்?
இந்த மாடு வந்துன்னா அந்த இது வந்து பால் ஒரு 15 லிட்டர் கேரண்டி கொடுத்துருக்காங்கண்ணா. இதனுடைய விலை வந்து 40 ரூபாண்ணா. 40,000.
40 ரூபா. 15 லிட்டர் கறக்கும்.
15 லிட்டர் கறக்குங்கண்ணா.
சரி சரிண்ணா. இதுண்ணா?
இது வந்துன்னா இதோட விலையை வந்து 45 ரூபா. இது கண்ணுக்குட்டி மாடுனா இது ஒரு 15 லிட்டர் கறக்குங்கண்ணா.
15 லிட்டரு மாடு கண்ணோட சேர்த்து 45ஆ?
15, 45 ரூபாண்ணா.
சரி சரிண்ணா. உங்க பேர்ண்ணா?
என் பேர் அசோக் குமார்ண்ணா, மாட்டு வியாபாரிண்ணா.
அசோக். மாட்டு வியாபாரிங்க நீங்க. சரிண்ணா. சரி, எல்லாமே வந்து பால் மாடு தான். 15 லிட்டர் வந்து கறக்குன்றாங்க. இதுண்ணா?
இது அதே மாதிரி பால் மாடு கண்ணுக்குட்டி மாடுண்ணா.
கண்ணுக்குட்டி மாடு.
ஆமாண்ணா.
ஆஹா. இது என்ன விலைண்ணா முடிஞ்சுச்சு?
இது வந்துண்ணா ஒரு 40 ரூபாண்ணா. ஒரு 13 லிட்டர் பால் இருக்குண்ணா.
13 லிட்டர் பால் 40 ரூபா.
40 ரூபாண்ணா.
சரி சரி. இதெல்லாம் பல்லெல்லாம் என்னண்ணா இருக்கும்?
6 பல்லு கிடையாது எனக்கு.
6 பல்லு கிடாரி.
ரெண்டாம் நேற்று கிடையாதுண்ணா.
இப்போ இதெல்லாம் வாங்கிட்டு கொண்டு போறீங்க.
கொண்டு போய் நாங்கள் அங்கே சேல்ஸ் பண்ணுவோங்கண்ணா.
சரி சரி சரிண்ணா. ஸோ எல்லாமே வந்து பால் மாடு தான். எல்லாம் வந்து 6 பல்லு கிடாரி. எல்லாம் வந்து வாங்கி வந்து கட்டி வச்சுட்டு இருக்காங்க. நிறைய மாடுங்க. ஸோ அப்படியே வந்து பார்ப்போம். இதை வந்து மாடு கண்ணோட இருக்கு. வாங்கிட்டாங்களா என்னன்னு தெரியல, கொண்டு போறாங்களா. ஸோ மாடு கண்ணோட நல்லா வந்து மடி வச்சிருக்கு.
69.
69 வந்து சொல்றாங்க. பால் எவ்வளோ இருக்கா?
14 லிட்டர் இருக்குதுண்ணா.
14. ஸோ 14 லிட்டர் பால் 69,000 மாடு கண்ணோடு சேர்த்து.
இல்லை, இது வந்து சென மாடு தான் போல. என்ன சனியாண்ணா? பல்லுண்ணா? 4 பல்லு. என்ன விலைண்ணா? 65. ஸோ சென மாடு தான். நல்லா இருக்கு மாடு வந்து பார்த்தீங்களா, நல்லா மடி வச்சிருக்கு. இப்போ கண்ணு போகிற ஸ்டேஜ், நல்லாவே வந்து மடி வைக்க ஆரம்பிச்சுட்டு இருக்கு. ஸோ வாங்கிட்டு போனால் வந்து ஒரு 2 நாளைக்குள்ள வந்து கண்ணுக்குட்டி வந்து போடும். நான் வந்து அந்த மாதிரி வந்து மடியெல்லாம் வச்சுட்டு இருக்கு. இல்லை, இது வந்து பாருங்க, மாடு கண்ணோட இருக்கு. நல்லா வந்து மடி வச்சிருக்கு. ஸோ நல்லா வந்து பால்கெல்லாம் தாராளமாக வந்து ஒரு 20 லிட்டர் எதிர்பார்க்கலாம் அந்த மாட்டில். நான் கொஞ்சம் வயசான மாடு தான். ஸோ உடம்பு கொஞ்சம் இதாக தான் இருக்கு. நான் வந்து நல்லா வந்து பால் கறக்கும் மாடு. என்ன விலைண்ணா அது? இது
90,000 சொல்லுச்சு.
90,000 மாடு. நான் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியும் வந்து ஒரு 20 லிட்டர் எதிர்பார்க்கலாம். நல்லா கறந்தா மாடு. ஸோ எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை இல்லாமல் இருந்தால் தாராளமாக கறக்கும். இல்லை, இதை வந்து மாடு கண்ணோட இருக்கு. ஃபர்ஸ்ட் ஈத்து போல. என்ன பல், என்ன பல்லாம் இது?
கேமரால சொல்ற ஆள் பண்ணு.
4 பல்லு. ஸோ 4 பல்லு தான். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஈத்தா இல்லை ஃபர்ஸ்ட் ஈத்தா? சரி சரி. என்ன ரேட்னா அது?
மாடு 77 சொல்லுங்க.
77. எவ்வளோ இருக்கும் பாலெல்லாம்?
பால் 5 வரும்.
15. எந்த ஊர்ண்ணா நீங்கள்?
60 மாடு.
மாட்டு வியாபாரிங்களாண்ணா? உங்கள் பேர்ண்ணா?
ஒரு மாடு கூட
பார்த்திபன். மாட்டு. ஆ. ஸோ முதல் ஈத்து தான். நல்லா இருக்கு மாடு வந்து பார்த்தீங்கன்னா அருமையான உடம்பு, மாடு கண்ணோட இருக்கு. ஏன்னா ஃபர்ஸ்ட் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜெர்சி இதை தான் வந்து போடுவாங்க. ஏன்னா இந்த ஹெச்எப் மாடை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் வந்து ஜெர்சி கண்ணு தான் போடுவாங்க ஊசி. ஸோ ஃபர்ஸ்ட் ஈத்து நல்லா வந்து மடி வச்சிருக்கு. நல்லா இருக்கு மடியும்.
இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஹெச்எப் மாடு, சென மாடு தான் இது போல. கைக்கற மாடு அவ்வளவா இல்லை. காலையிலேயே வந்து சேல்ஸ் ஆகிட்டு போல. நம்ம கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு கண்ணுக்குட்டி சைடு வீடியோஸ் வந்து எடுத்துட்டு வர. என்ன பல்லுண்ணா இது? ரெண்டு பல்லு. அது ரெண்டு பல்லு, இது நாலு பல்லா? ஸோ அது ரெண்டு பல்லு, இது வந்து பார்த்தீங்கன்னா நாலு பல்லு. நல்லா இருக்கு மாடு. என்ன விலைண்ணா இது வருது? என்ன விலைண்ணா இது? இது 90? அந்த சைடு இருக்கிறது? அந்த சைடு 80. ஸோ எல்லாமே வந்து ஃபர்ஸ்ட் இது தான். இதெல்லாம் சென மாடு. ஸோ நல்ல கலர். பேசினா வந்து இன்னும் கம்மி பண்ணி வாங்கலாம் நம்ம. ஸோ மடி இப்போதான் வந்து வைக்கவே ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் மடி வந்து வைக்கல. இன்னும் வந்து ஒரு மாதத்துக்கு மேலே வந்து போகும். நல்லா வந்து சரியா தான் இருக்கு மாடு. நல்லா சரியான உடம்பு, சென மாடு தான். நல்ல உடம்பு. அப்படியே வந்து கேட்டு பார்ப்போம் என்ன பல்லுன்னுட்டு. என்ன பல்லுண்ணா இது?
ஆறு பல்லு.
ஆறு பல்லு. கடை வந்துச்சு. எத்தனாவது ஈத்துண்ணா இது?
இது மூணாவது ஈத்து.
மூணாவது ஈத்து. சரியான மாடு.